வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை தச்சநல்லூர் வாலாஜாபேட்டை யாதவர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ கோகுல விநாயகர், ஸ்ரீ முத்துமாரியம்மன், ஸ்ரீ உச்சினிமகாளியம்மன் திருக்கோவில் தசரா விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியன்று காலையில் கணபதி ஹோமத்துடன் சிறப்பு அபிஷேகம், அலங்காரத்துடன் பூஜை நடைபெற்றது. பிறகு பிரசாதம் வழங்கப்பட்டது. மதிய பூஜை கட்டளைதாரர் பி கிருஷ்ணன் யாதவ் என்ற கிட்டு செய்திருந்தார். மாலையில் செண்டை மேளம் முழங்க ஊர் சுற்றி வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இரவு அம்பாளுக்கு சிறப்பு அலங்காரத்துடன் பூஜை நடைபெற்றது. பிறகு சப்பரபவனி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை கோவிலின் தலைவர் பி வி எஸ் மணியன், நிர்வாகிகள் N C Arumugam, N C Nagamani, S Ramsundar, S Saravanan, N Eenamuthu, S Sudalaimuthu, V Sudhan, Kanagamanikandan, Das மற்றும் நிர்வாகிகள், தச்சநல்லூர் வாலாஜாபேட்டை யாதவர் சமுதாயம், யாதவர் இளைஞரணி, ஊர் பொதுமக்கள் செய்திருந்தார்கள்.
ஸ்ரீ முத்துமாரியம்மன் உச்சிமாகாளியம்மன் சீரும் சிறப்புமாக தசரா விழா சிறப்பாக நடந்துள்ளது. காலை அதிகாலையில் கணபதி ஹோமம், கும்பம் ஏற்றும் விழா, அதைத் தொடர்ந்து மதியம் அபிஷேகம் மற்றும் அலங்கார பூஜை, அதைத் தொடர்ந்து பிரசாதம் வழங்கப்பட்டது. இன்று மாலை சரியாக இன்று மாலை சரியாக ஊர் சுத்தும் விழா மேளதாளத்தோடு. அதைத் தொடர்ந்து இரவு பனிரெண்டு மணி அளவிலே அம்பாள் வீதி உலா, சப்பர வீதி உலா. அதைத் தொடர்ந்து நாளை மதியம் தோளக்குட்டி கா கொடுப்பதால் சப்பரம் ஆறு சப்பரமும் சேர்ந்து பைபாஸ் ரோட்டில் கா கொடுத்து வந்து இங்கே வந்து படப்பு முகம் பார்க்கப்படும். இப்படிக்கு தச்சநல்லூர் வாலாஜாபேட்டை யாதவ சமுதாயம் நடத்தும் அருள்மிகு முத்துமாரி அருள் தொண்டன் யாதவ சமுதாயம் யாதவ இளைஞரணி அன்புடன் வரவேற்கிறது. வாருங்கள், வாழ்த்துங்கள், அம்மன் அருள் பெறுக. நாளை இரவு படப்பு வழங்கப்படும். வந்து சேருங்கள். நன்றி, வணக்கம்.
சூப்பர்.
மற்றும் யாதவ இளைஞரணி உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வாருங்கள், வாழ்த்துங்கள்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.